Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constantine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றம் தொடங்கியதிலிருந்தே நாட்களிலிருந்தே பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. தினம் தினம் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான் நடைபெறுது. rahulgandhi அடுக்கடுக்கான கேள்வி கேட்குறாரு. இப்போ modi அவர்கள் சொல்கிறாரு, அவர் வந்து சிறுபுள்ளத்தனமாக பேசுகிறாரு, பச்சை குழந்தை அழுவது போல் அழுகுறாருன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பச்சை குழந்தை அழுததுக்கு இவங்க இவ்வளோ பதற வேண்டிய அவசியம் இல்லையே. இப்படி தான் பப்பு பப்புன்னீங்க. அப்புறம் வந்து அவர் ஒரு பெரிய வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு ஐம்பத்தாறு முறை நீங்கள் தான் கதறினீங்க. அவர் பேசிட்டு தான் இருந்தார் பாவம். ஒருவேளை நீங்கள் சொல்கிறபடி அவர் அழுதா நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க?
இல்லை, ஸ்கூல் பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க.
ஸ்கூல் பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் யார்கிட்ட பண்ணார், யாருக்காக பண்ணார்? எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் பையன் தன்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ணால் தனக்காகத்தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். ஆனால் rahulgandhi பேசினது நீட் எக்ஸாம், rahulgandhi பேசினது விவசாயிகள் சட்டம், rahulgandhi பேசினது மணிப்பூர். இப்படி அவர் ஊருக்காகல பேசுகிறாரு. அதுதானே ஒரு தலைவனுக்கு அழகு. அது அவர் ஒரு ஒரு தலைவன் ஊருக்காக பேசினால் உங்களுக்கு சின்ன பிள்ளை மாதிரி தெரியும் அப்படின்னா உங்களை தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. உங்கள் சிந்தனையை தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இது என்ன மாதிரியான சிந்தனை? அவர் யாருக்காக பேசுகிறாருங்கிறத கூட புரிஞ்சிக்காம, அதாவது ஒரு நேர்மையான பிரதமர் அப்படின்னா அவர் வைத்த கேள்விகள் இருக்கு இல்லையா, rahulgandhi வைத்த கேள்வி, அதுக்கு பதில் சொல்லணும். தரவுகளோட பதில் சொல்லி rahulgandhi கிளப்புனது ஒன்றும் இல்லை, புஷ்வானமாகி போச்சு அப்படின்னு பேசுகிற மாதிரி இருக்கணுமே ஒழிய அவரை சின்ன புள்ள, அவரை ஸ்டூடெண்ட், இதுவே உங்களுடைய இயலாமை இல்லை. ஒரு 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 எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஏறத்தாழ நூற்றி ரெண்டு பேர் இன்றைக்கி Congressில் உறுப்பினர்களாக இருக்காங்க. தொண்ணூற்றொம்பது பேர் அவங்க, மூணு பேர் சுயேட்சையாக ஜெயிச்சவங்க அவங்க கூட சேர்ந்துருக்காங்க. நூற்றி ரெண்டு பேர் இன்றைக்கி congress உறுப்பினர்கள். அவ்வளோ ஒரு தலைவரை உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் இன்னும் அவரை பப்புன்னு சொல்லலாம், சிறுமைப்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா உங்களை நீங்கள் சிறுமைப்படுத்திக் கொள்கிறீர்கள், உங்கள் தரம் தாழுகிறது.
இல்லை, அதுக்குமே அவர் ஒரு பதில் சொல்கிறார்ல, அதாவது ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் தான் நீங்கள் வந்து தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கீங்க, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பாஜகவை எங்களை தோற்கடிச்சிட்டு தான் நீங்கள் வந்து பெருமைப்படாதீங்க அப்படிங்கிறாரு.
நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் இருந்தால் நீர் உட்கார வேண்டிய இடமே வேறையே. நீர் எப்படி இங்கே உட்காந்துருப்பார்? அது தெரியாமல் அவருக்கு எப்படி இருக்கும்? ரைட். இவர் சொல்கிறபடி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் அப்படிங்கிறது வந்திருந்தால் யார் இன்னைக்கு modi இடத்துல உட்காந்துருப்பா? நீங்கள் அதான் நான் சொல்கிறேன்.
அது அது வரல அப்படிங்கிறாரு.
அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகுலுக்கு அது இல்லைன்னு தெரியல அப்படிங்கிறதான அர்த்தம். அவருக்கு தெரிஞ்சு அவர் எதிர்கட்சியில் என்ன தானே பேசுகிறாரு. அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, எங்களுடைய உறுப்பினர்கள் என்ன, எதிர்கட்சி உறுப்பினர்கள் என்ன, எல்லாம் தெரிஞ்சு தான் அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. பிரதமர் modi தான் என்னவோ இன்னும் பழையபடி நம்ம நானூறு அப்படிங்கிற, எனக்கு அப்படி தான் தோணுது. இப்பவும் அவர் தன்னை ஒரு நானூறு எம்பிக்கள் ஜெயிச்சிட்ட மனுஷன் மாதிரி நம்ம தான் இப்போ அவர்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு, ஐயா நீங்கள் இரநூத்தி நாற்பதில் இருக்கீங்க. nitishkumarும் நாயுடு அண்ணாவும் எப்போ முடிவு கட்டுவாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் பார்த்து பதனமாக போங்க. நீங்கள் முந்தி மாதிரிலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே வரைக்கும் பேசின மாதிரிலாம் இனிமேல் பேசாதீங்க. கொஞ்சம் அடக்கி வாசிங்க. உங்களுடைய எதேச்சதிகாரம், உங்களுடைய அகங்காரம், உங்களுடைய ஆணவமெல்லாம் அடக்கப்பட்டிருக்கிறது இந்திய நாட்டு மக்களால். சொல்ல வேண்டியது
நீட் உள்ளிட்ட முக்கியமான அந்த விவகாரங்களில் ஒரு நாட்களுக்கு முன்பாகவே அந்த நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்படுது இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
பயம் அலறி அடிச்சு. இப்போ கேட்டாங்களே, அங்கே இருந்த சில ஏழாம் அறிவு படைத்த அறிவு ஜீவிகள் கேட்டாங்களே, நாற்பது பேர் போய் என்ன கிழிப்பாங்கன்னு கிழிச்சு விட்டாங்களா? மொத்தமாக டார் டாராக மூஞ்ச கிழிச்சு தொங்க விட்டாங்களா? தெளிவாக அடிச்சார rahulgandhi. அண்ணா ராசா அடிச்சார. அதாவது rahulgandhi என்ன சொன்னார்? உண்மையான இந்துக்கள் யாரும் பாஜகவை போல் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அன்பே சிவம், அன்பு, உண்மை, தைரியம், ஒற்றுமை, இந்த நாலும் தான் இந்து மதம். இந்த நாளுக்கும் எதிராக வெறுப்பு, பொய், பயம், வேற்றுமை, இதைத்தான் பாஜக செய்யுது. அப்போ இந்து மதத்திற்கு நேர் எதிரான இயக்கம் எது என்றால் பாஜக. அடிச்சாரா? போலி இந்துத்துவவாதிகள் தான் பாரதிய ஜனதா கட்சி என்று மோடியின் முகத்திரையை கிழித்தார். அண்ணா ராசா அங்கிருந்து எழுந்துச்சார். அவர் சொன்னார், யோ, இந்த மண்ணுக்கு நீங்கள் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் ஏலியன், அவங்க அங்கேருந்து வந்து அங்கே உட்கார்ந்து நமக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தான். ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி அல்ல. அவர்கள் வந்தார்கள், இங்கு ஜெயித்து இங்கே இந்த மண்ணோடு இருந்து இங்கு தான் ஆட்சி நடத்தினார்கள். எனவே நீங்கள் அவர்களை ஏலியன்ஸ், முஸ்லிம்ஸை ஏலியன்ஸ்ன்னு சொன்னால் நான் சொல்லுவேன், ஆரியர்கள் நீங்கள் வந்தேரிகள், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் திராவிடர்கள். யாரெல்லாம் சொல்கிறாரு? அமே அம்பேத்கரை உள்ளே கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து சொல்கிறாரு, இந்தியா முழுக்க இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறவர்கள் திராவிடர்கள். அவ குஜராத்தியாக இருக்கலாம், பெங்காலியாக இருக்கலாம், ராஜஸ்தானியாக இருக்கலாம், தமிழர்கள். ஆனால் டாக்டர் அம்பேத்கர் என்ன சொன்னார்? அன்றைக்கு இந்த பகுதிகளிலெல்லாம் இருந்தவர்கள் தமிழர்கள், தமிழர்கள் தான் பூர்வீகம், அவர்கள் மொழிதான் இந்த பூர்வீகமான மொழி, எனவே திராவிடர்கள் என்றால் தமிழர்கள் தான் என்று அம்பேத்கர் சொன்னதை சுட்டி காட்டினார் அண்ணா நாராசா. ஆரியர்களை செருப்பால் அடித்த மாதிரி அடிச்சார, மோடிக்கு அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சிருக்கா? ஒட்டுமொத்த பாராளுமன்றமும் கைத்தட்டுச்சு இல்லை? Right? If you say Muslims are aliens, then Aryans also aliens சொன்னாரே. அப்போ நீங்கள் என்ன செய்ய முடிஞ்சது உங்களால்? அப்போ தத்துவார்த்த ரீதியாக அவங்க சண்டையிடுறாங்க. ராகுல் பேசுவதில் ஒரு தத்துவம் இருக்கிறது, அண்ணன் ஆ. ராசா பேசுவதில் ஒரு தத்துவம் இருக்கிறது, சகோதரர் சு வெங்கடேசன் பேசுவதில் தத்துவம் இருக்கிறது, அண்ணன் திருமா பாருங்களேன், அண்ணன் திருமா மதுவிலக்கை வந்து இந்தியா முழுக்க கொண்டு வாங்க அப்படின்னா நாங்கள் அதை சிந்திப்போம்னு சொல்கிறதுக்கு வக்கு இல்லாமல் நீங்கள் போய் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வந்துட்டு முடியாமல் தானே நீங்கள் பண்ண அநியாயம். அதைத்தானே அண்ணன் சுட்டி காட்டினாரு. நாங்கள் மட்டும் என்று சொன்னால் சுற்றிலும் தீ எரிகிறது, நடுவிலே கற்பூரத்தை போல் நாங்கள் மாட்டிக்கொள்வோம், எல்லா பக்கமும் கொண்டு வந்துருங்கன்னா அதற்கான திட்டத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. உடனே எந்திரிச்சு அந்த அம்மா. அப்போ அந்த அம்மாவுக்கு தமிழ்நாட்டின் மீது எவ்வளோ கோவம் வருது. அதைத்தான் சொல்கிறோம் நம்ம. தமிழ் என்றால், தமிழர்கள் என்றால், தமிழ்நாடு என்றால் ரத்தம் கொதிக்கிறவன் தான் பாஜகக்காரன்.
இல்லை, தொடர்ந்து இப்போ இந்து மதத்துக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக தான் அந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் பேசி வராங்க. rahulgandhiயுடைய இந்த நாடாளுமன்ற பேச்சு இந்துக்கள் மனசை புண்படுத்திருச்சு. இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள்னு சொல்றாரு modi.
இந்துக்கள் யார் எங்கேயாவது இப்போ இவங்க பாராளுமன்றத்தில் இந்த நாலு பேரை தவிர வேறு யாராவது இந்துக்கள் மதம் நான் கேட்குறேன், ரைட், ஒருவேளை இவங்க சொல்கிற வாதமே உண்மைன்னு வச்சுக்கிறோமே, எங்கே இரநூத்தி நாற்பத்தேழு பேரில் இந்துக்கள் இல்லையா என்ன?
இல்லை, அந்த கொள்கைகளை முன்னெடுத்து தானே congress உம் பாஜகவும் ஒட்டிட்டு congress உடைய வாக்கு வங்கி வந்து இருபது சதவீதம் இருபத்தாறு தான் இருக்குன்னு சொல்றாங்க.
நான் ஏங்க எத்தனை நீங்கள் என்ன மொத்தமே முப்பத்தி ஆறு சதவீதம் தானே வாங்கியிருக்கீங்க. அப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? பெரிய வித்தியாசம். நீங்கள் என்ன ஐம்பதுக்கு மேலே வாங்கிட்டீங்களான்னு கேட்குறேன் நான். நீங்களே முப்பத்தாறு முப்பத்தேழு இன்ன வரைக்கும் தாண்டலையே. அப்புறம் இந்துக்கள் எப்படி உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க? இந்து சகோதரர்கள் உங்களுக்கு வாக்களித்திருந்தால் ayodhya உட்பட்ட ஃபைசாபாத் நகர் பாராளுமன்றத்தில் நீங்கள் எப்படி தோத்தீங்க கேட்குறாருல, பதில் சொல்லணும்ல. அங்கே இருக்கிற முந்நூறு கோயில்கள், ராமர் கோயில், அதாவது தம்பி அது வந்து ஒரு பெரிய நகரம், இப்போ சென்னை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆயிரம் விளக்கில் ஒரு ராமர் கோயிலை இவங்க கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஒருத்தன் திருவான்மியூரில் இருக்கிறவன் அங்கே ஒரு ராமர் கோயிலை கட்டி வச்சு ராமர் பிறந்த இடம் இதுதான்ங்கிறான். ஒருத்தன் தாம்பரத்தில் கட்டி வச்சுருக்கிறான், தாம்பரத்தில் கட்டி வச்சு ராமர் பிறந்த இடம் இதுதான். இப்படி ஒரு முந்நூறு ராமர் கோயில் அங்கே இருந்திருக்கு அந்த பெரிய ஏரியாவில். அத்தனையும் இடிச்சிட்டாங்க. அப்படியே இவங்க ராமர் கோயில் வியாபாரம் தம்பி, பிஸ்னஸ். அந்த கோயில் வந்து ச அங்கே ஊபி அரசுக்கு சொந்தமாக, அது தனியார் ட்ரஸ்ட்டுக்கு சொந்தம். அங்கே இருந்த வியாபாரிகளை தூரத்துக்கு போட்டாங்க. அங்கே இருந்த ஏழை எளிய மக்கள் வியாபாரிகளுக்கு என்ன சிக்கலை உண்டாக்கியிருக்காங்க தெரியுமா? கடையை இடித்து தூரத்துக்கு போட்டு இருபது லட்ச ரூபா தரேன் ஒரு இடம், அதுக்கு அட்வான்ஸாக கட்டி நீ இது பண்ணிக்க, அதை அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீ கட்டணும், கட்டலைன்னா அந்த இருபது லட்ச ரூபாய் நாங்கள் பிடிங்கிறோம். எப்படி இருக்குது? அப்போ இந்த நாட்டு மக்களை, இந்துக்களை நீங்கள் இம்சை பண்ணுறீங்களேன்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டால், இல்லைங்க நாங்கள் இம்சை பண்ணலை, ayodhyaவில் தோத்ததற்கான காரணம் இதுதான். ஒரு காரணத்தை சொல்லணும்ல. நீங்கள் உங்கள் இந்துத்துவத்தின்படி உங்கள் மனு தர்மத்தின்படி யாரை அவர்ணன் என்று சொல்லுகிறீர்களோ ஒரு தலித் சகோதரன் ayodhyaவில் ஜெயிச்சிருக்கிறாங்கல்ல.
ஜெயிச்சிருக்கிறாரா இல்லையா அந்த சகோதரர்? அப்போ இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்கிறாங்க? ஏய், இந்த இந்துத்துவம் பேசுகிறது, சாதி மதம் பேசுகிறது, இதெல்லாம் விட்டுட்டு நாட்டுக்கு முன்னேற்றத்தை பேசுங்க அப்படின்னா பழையபடியும் போய் நீங்கள் அதானே பேசுகிறீங்க. இது என்ன நியாயம்?
இல்லை ஒரு இல்லை ஒரு போலியான குற்றச்சாட்டு மூலம் மக்களை இவங்க வந்து ஒரு தவறான பாதை கொண்டு போகிறாங்க. அதாவது இடி, சிபிஐ இது போன்ற துறைகளை வைத்துக்கொண்டு தான் இவங்க இரநூத்தி நாற்பது தொகுதிகளை கைப்பற்றினாங்க அப்படின்னு சொல்லி Congress மூத்த தலைவர் வேணுகோபால் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து மக்கள் முன்னாடி வந்து ஒரு வெற்றியை வந்து தவறான நோக்கத்துக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறாங்க.
இன்னும் உங்கள் தோல்வி அதை வெற்றின்னு சொல்கிறதே தப்பு இல்லை. நீங்கள் தோத்துல இருக்கிறீங்க. முந்நூற்றி மூணு தம்பி, நான் என்ன கேட்குறேன், நான் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுக்கிறேன், ரைட்? அடுத்த எக்ஸாமில் நான் அறுபது மார்க் எடுத்தால் நீ என்ன சொல்லுவ?
கம்மியாக இருக்குது, வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இன்னும் குறைஞ்சிருக்குன்னு தானே சொல்லுவேன். அப்போ இப்போ குறைஞ்சது யாருக்கு? நாற்பத்தி நாலுலேருந்து ஒருத்தன் நூற்றி மூணுக்கு வந்திருக்கிறான், ஒருத்தன் நான் முந்நூறுல முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பதுக்கு வந்திருக்கான். இப்போ இதில் யார் ஜெயிச்சிருக்கா, யார் முன்னேறி இருக்கா வச்சுக்குவோம். இது இது ஒரு லாஜிக் வேணும்ல. நீங்கள் பேசுகிறதுல ஏதாவது லாஜிக் இருக்கான்னு நான் கேட்குறேன். நீங்கள் நானூறை கூட விட்டுருங்க, அது நீங்கள் உங்களுடைய லட்சியம், நீங்கள் உங்களுடைய கனவு, அது நிறைவேறல, அதை நம்ம பேச முடியாது. ஆனால் அந்த லாஸ்ட் எலெக்ஷனில் you won three nought three, right, in two thousand nineteen.
இல்லை, அந்த வெற்றியை வந்து இந்த சுதந்திரமான துறைகள் அமைப்புகள் மூலமாக தான் பெற்றாங்க. அதாவது சிபிஐ, இவிஎம் மிஷின் இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க.
குற்றச்சாட்டை வைக்காதீங்கன்னா நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க? அப்புறம் அங்கே தான் இவிஎம்மில் பிரச்சனை வருது. அவன் தான் ஒருத்தன் பேட்டியே கொடுக்குறான், bjp எம்பிஏ பேட்டி கொடுக்குறாரு, bjp நிர்வாகி அங்கே லோக்கலில் உள்ளவர். நாங்கள் வந்து இதில் அவருடைய வாரணாசி தொகுதியில் அவர் பின்தங்குகிறாருன்னு அவர் ஜெயிக்கிற வரைக்கும் நாங்கள் என்ன விடவே இல்லை சொல்லி பேட்டி வந்துச்சா இல்லையா தம்பி? நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? வந்துச்சு இல்லை. அப்போ என்ன காரணம்? அப்போ நாங்கள் தான் அதானே சொல்லுவாங்க, இவிஎம் தான் சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து இவிஎம்மில் நீங்கள் சொன்ன எண்ணிக்கை ஒன்றா இருக்குது, கவுண்ட் பண்ண எண்ணிக்கை கூடுதலாக இருக்குது, இல்லை குறைவாக இருக்குது. எப்படி விளக்கம் சொல்லணும்ல தம்பி, ரைட்? நீங்கள் ஒரு இது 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 நம்பகமான மெஷின் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த மெஷின் சொல்லுது ஆயிரம் ஓட்டு தான் போலாயிருக்குன்னு, நீங்கள் ஆயிரத்தி நூறு ஓட்டு கவுண்ட் பண்ணுறீங்க. அப்போ அந்த நூறு ஓட்டு எங்கேருந்து வந்துச்சு சொல்லு? சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து அப்போ நீ ஏதோ பண்ணுற, யதார்த்தம் தானே அது. அந்த இன்னொரு இடத்துல ஒரு bjp நிர்வாகிக்கு அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்குள்ள பாஸ்வேர்டு ப்ரிசைடிங் ஆஃபீஸருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு போயிருச்சு. எப்படி போச்சு? ஏன் கொடுத்தீங்க? அப்போ இந்த வேலையெல்லாம் தில்லு முள்ளுலாம் நீங்கள் தான் இங்கே எல்லாத்தையும் பண்ணுற கல்சடத்தனத்தை பூரா பண்ணுறது பூரா நீங்கள் தானே. அவங்களாவது ரொம்ப டீசெண்டாக விட்டாங்க. நீங்கள் பண்ணியிருக்கிற கல்சடத்தனத்தை இன்னும் பேசுகிறதா அசிங்கமாக போயிடும்.
இறுதியாக இன்றைக்கு வந்து திமுக மாணவர் அணி சார்பில் நீட்டுக்கு எதிராக அந்த போராட்டம் நடக்குது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து நீட்டுக்கு எதிராக ஒரு வலுவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஒரே நாடு ஒரே கல்வி, அந்த நோக்கம் வந்து எதிரானது, கல்விக்கு எதிரானது, மாணவர்களுக்கு எதிரானது. அதாவது தமிழ்நாடு அரசுடைய தீர்மானத்தை நான் முழு மனசாக ஏற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கடந்த மேடைகள்லாம் வந்து பேசும்பொழுது அந்த கள்ளச்சாராய விஷயம் சம்மந்தமாக திமுகவை மறைமுகமாக விமர்சிச்சிருந்தார். இப்போ நீட்டுக்கு எதிராக அவர் பேசியிருக்காருல்ல, அவர் தமிழக அரசியலில் ஒரு சரியான பார்வையை எடுத்து முன்னெடுத்துட்டு போறாரு. இது திமுகவுக்கு ஒரு கடும் சவால்னு சொல்றாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அது சவால்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது, அது காலம் தீர்மானிக்கும். ரைட். எத்தனையோ சவால்கள் வந்து போயிருக்கு. ஒரு கட்டத்தில் சொன்னாங்க தொண்ணூற்றி மூணில், அதாவது எழுபத்தி ரெண்டில் வந்து எம்ஜிஆர் போனோன்னா ஆகா திமுக முடிஞ்சது, இனிமேல் திமுக எந்திரிக்காதுன்னாங்க. அதே எம்ஜிஆரை எழுபத்தொம்போதில் மண்ணு கவு வச்சது திமுக. அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து தொண்ணூற்றி ஒன்றில் உட்கார்ந்த உடனே அடப்பாடுறா கலைஞரை தவிர யாருமே ஜெயிக்கலை, இனிமேல் திமுகவின் சகாப்தம் முடிஞ்சதுன்னாங்க. தொண்ணூற்றி ஆறில் அதே ஜெயலலிதாவை தோக்கடிச்சிட்டு அத்தனை இரநூத்தி முப்பது இடத்துலையும் நம்ம ஜெயிச்சு வந்து உட்கார்ந்தோம். ரைட். அதே மாதிரி திரும்ப அண்ணன் வைகோ வெளியே போகும்போது இனிமே அவ்வளோதான்டா திமுக முடிஞ்சது, அறிவாலயமே காலின்னாங்க. இன்றைக்கும் அறிவாலயம் தலைவன் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறமும் அந்த இப்படி வரும் தம்பி, இதெல்லாம் நாங்கள் பார்க்குற இது. அதனால் பேசுவாங்க கொஞ்ச நாளைக்கு அப்படி வா வந்த உடனே உடனே நான் கேட்குறது என்னென்னா, எவன் கட்சி துவக்கினாலும் திமுகவுக்கு பிரச்சனையான்னு கேட்குறியே, மற்ற கட்சிக்கெல்லாம் பிரச்சனை கிடையாதான்னு கேட்குறேன் நான். என்னுடைய கேள்வி என்னென்னா தம்பி, யார் கட்சி துவக்கினாலும் வா நான் வா வாழ்த்துறேன். எனக்கு ஜனநாயகத்தில் தலைவர் கலைஞர் எங்களுக்கு சொல்லி தந்த பண்பு, திமுகவை எதிர்த்து நான் கட்சி துவக்குகிறேன்னு சொன்ன கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கே வாழ்த்து செய்தி அனுப்பின ஒரு தலைவர் கலைஞர் ஜனநாயகத்தில். ரைட். அதனால் நீங்கள் வாங்க, யார் வேணாலும் வாங்க. வந்த உடனே இது திமுகவுக்கு ஆபத்து, திமுகவுக்கு ஆபத்து, அப்போ மற்றவன் முறை என்ன பண்ணுறான்னு கேட்குறேன் நான். அதிமுக இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குல்ல தம்பி, அப்போ இது எதையுமே பாதிக்காது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரே அரசியல் இயக்கம் திமுக தான். மற்றதெல்லாம் திமுக இல்லைன்னா சப்ஸ்டியூட் அந்த இடத்துல இருக்கிறாங்க.
இல்லை இல்லை திராவிட அரசியல் கட்சிகள் வந்து கையில் எடுக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் விஜய் இப்போ கையில் எடுத்திருக்காரு இல்லையா? அதனால தான் அந்த கேள்வி வருது.
இல்லை, நான் என்னை பொறுத்த வரைக்கும் இதை
தமிழக மக்களின் மனநிலையை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார் விஜய்.
நான் சொல்கிறது என்னென்னா தம்பி, திமுக பேசுவது, திமுக என்பது அரசியல் இயக்கம் மட்டுமல்ல. பேரறிஞர் அண்ணா தெளிவாக சொன்னார், நாங்கள் சமூக இயக்கம், எங்களுக்கு அரசியல் பதவி என்பது துண்டை போன்றது, தந்தால் அதையும் பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு நல்லது செய்வோம், இல்லைன்னா இந்த சமூகத்திற்கான குரல் கொடுப்போம். அதைத்தான் மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டு விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொன்னார். தமிழ்நாட்டின் அரசியல் திராவிடத்தின் அல்காரிதம். இந்த அல்காரிதத்தை வைத்து கொண்டு தான் நீ ப்ரோக்ராம் எழுதலாம். அந்த ப்ரோக்ராமை நீ சி லாங்குவேஜில் எழுதலாம், நீ சி ப்ளஸ் ப்ளஸில் எழுதலாம், இல்லை நீ பேசிக்கில் எழுதலாம், நீ கோபாலில் எழுதலாம், எதில் வேணாலும் எழுதலாம். ரைட். எல்லாம் ஊப்ஸில் எழுதலாம், ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங்காக நீ எழுதலாம், எது வேணாலும் எழுதலாம். பட் அல்காரிதம் திராவிடம் தான்.
விஜயுடைய அரசியல் நகர்வை எப்படி பார்க்குறீங்க? பக்குவமான அரசியலா இல்லைன்னா எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது நம்ம இப்போ சொல்கிறதுக்கு வெரி ப்ரீ மெச்சூருங்கிறேன். ரொம்ப இதாக நம்ம அதை டிசைட் பண்ண முடியாது. ஒரு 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 தத்துவத்தை பேசிட்டாருன்னா உடனேயே அவருடைய அரசியல் முதிர்ந்தது என்றோ, அல்லது ஒரு த கருத்தை தவறாக பேசிட்டார் என்பதற்காகவே அவருக்கு முதிர்ச்சி இல்லை என்றோ நாம் சொல்வது வந்து ஒரு ஒரு அரசியல் இயக்கம் என்பது எனக்கு தெரிந்து ஒரு மூன்றிலிருந்து ஐந்தாண்டு காலம் அது தன்னை நிலைநிறுத்தி கொண்ட பிறகுதான் நம்ம அந்த அரசியல் இயக்கத்திற்கான, ஏன்னா அந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து ரெண்டு தேர்தலை சந்திப்பாங்க மினிமம், ஒரு ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒரு பாராளுமன்ற தேர்தல். அப்போது அந்த சந்தித்து அவங்க நிற்கும் போது தான் நமக்கு வந்து அவங்கள ஆ ரைட் இந்த இயக்கம் இந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்க முடியும். அது வரைக்கும் இப்போ போன ட்ரிப்பு திமுகவுக்கு இப்போ எல்லாரும் கருத்து சொன்னாங்களாம், திமு கள்ளச்சாராயத்தை சொன்னதுனால திமுகவுக்கு எதிர்ப்புன்னு, நீட்டுக்கு சொன்னோன்னா திமுகவுக்கு ஆதரவு. பட் இது அவருடைய ஸ்டாண்ட் அல்ல. திமுக அதிமுக அப்படிங்கிற ஸ்டாண்டு அது அல்ல. அவர் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போகிறார். கல் முள் மேடு பள்ளம்லாம் இனிமே அவர் பார்த்து ஒரு இடத்துக்கு வருவார். அந்த கல் முள் நே மேடு பள்ளம்லாம் பார்க்குறதுக்கு அவருக்கு அஞ்சு வருஷம் ஆகும். ரெண்டு தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல், இதெல்லாம் வந்துடும். அப்போது அவருக்கு வந்து ஒரு ஸ்டெடினஸ் வரும். ஓ, இதுதான் நம்ம போக வேண்டிய பாதை. அப்படி அந்த முடிவுக்கு வரும்போது தெளிவாக இருக்கும். ஏன்னா சில பேர் நாங்கள் கூட்டணியே இல்லைன்னு அவங்க கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க, கூட்டணிக்காக புலம்புறாங்க, இதெல்லாம் நடக்குது இல்லை இப்போ. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழல் வரும். அப்போது அப்போ தான் நம்ம அதை சொல்லலாம்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty டிவி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.